தலைவர் Rajinikanth அவர்கள் mgr அவர்களை சந்திக்கும் போது எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ ஒன்று இணையத்தில் வைரல் ஆகிட்டுருக்கு. அதுலேயும் குறிப்பாக சில தற்குறிகள் வந்து அந்த வீடியோவை பகிர்ந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, அம்மா முன்னாடி விஜய் கையை கட்டி நின்னாரு அப்படின்னு சொல்லி தலைவரோட ஃபேன்ஸ்லாம் விஜயை கிண்டல் பண்ணுறாங்களாம். mgr முன்னாடி Rajini எதை கட்டி நிற்கிறாருன்னு கொஞ்சம் பாருங்கடா அப்படின்னு அந்த தற்குறி ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்கான். இவனுங்களுக்கு வரலாறும் தெரியாது, ஒழுங்காக ஸ்கூலுக்கு போய் படிங்கடான்னா அதையும் கேட்க மாட்டானுங்க. ஸ்கூல் லீவ் விட்டால் போதும் இந்த மாதிரி சோசியல் மீடியாக்களில் வந்து குடியிருந்துக்கிட்டு ஒரே ட்வீட்டாக போட்டு தள்ளிட்டு இருப்பானுங்க. இவனுங்களுக்கு மரியாதைக்கும் மண்டி போடுறதுக்கும் வித்தியாசமே தெரியாது போல். தலைவர் வந்து mgr கிட்ட அப்படின்னு இல்லை, எல்லார்கிட்டையுமே ஒரு மரியாதையாக தான் பழகுவாங்க. ஜெயிலர் ஆடியோ லான்ச்சில் நெல்சன் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார்ல, நான் அந்த பக்கமாக நடந்து போனால் உடனே தலைவர் எந்திரிச்சு நிற்கிறாரு, அதுவே எனக்கு சங்கடமாக இருக்கும், அதனாலேயே நான் சுற்றி சுற்றி போவேன், அவர் இருக்கிற இடத்துல போக மாட்டேன் அப்படின்னு நெல்சன் வந்து சொல்லியிருந்தார்ல. அப்போ உடனே நெல்சனுக்கு பயந்து தலைவர் எந்திரிச்சு நிற்கிறாருன்னு அர்த்தமா? தலைவர் வந்து எல்லோருக்குமே அந்த மரியாதை கொடுக்குறாங்க. நயன்தாரா ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பாங்க, தலைவர் யாராவது லேடிஸ் போய் நின்னாங்கன்னா உட்காந்துருந்து பேசவே மாட்டாங்க, உடனே எந்திரிச்சு நின்று தான் பதில் சொல்லுவாங்க அப்படின்னு. அது வந்து மரியாதை. அதே சமயம் தனக்கு இன்னொருத்தர் பிரச்சனை கொடுக்குறாங்க அப்படிங்கும் பட்சத்தில் அவங்கக்கிட்ட மண்டியிட்டோ அல்லது அடிபணிஞ்சோ பேசின வரலாறே தலைவர்கிட்ட கிடையாது. இப்போது ஜெயலலிதா அவர்களையே எடுத்துக்கோங்களேன். தலைவருக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் எந்த மாதிரி பிரச்சனை போயிட்டு இருந்தது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். 1996லலாம் அது பயங்கர ஒரு பிரச்சனை, ஆட்சி மாற்றம் உருவாகிற அளவுக்கு தலைவர் வந்து அந்த டைமில் பேசியிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு அரசியல்லையே ஜெயலலிதா அவர்களை எதிர்த்து பேசுகிறதுக்கு எல்லாரும் பயப்படுவாங்க. ஆனால் அரசியல் சாராமல் சினிமாவில் இருந்துக்கிட்டே ஜெயலலிதா அவர்களை தலைவர் அளவுக்கு விமர்சனம் பண்ணவங்க, எதிர்த்தவங்க யாருமே இருக்க முடியாது. ஆனால் விஜய் அவர்களோட கதையே வேறு. தலைவா படத்துக்கு என்ன பிரச்சனை வந்தது, தலைவா டைட்டிலுக்கு கீழே டைம் டு லீடு அப்படின்னு ஒரு சென்டென்ஸ் ஒன்று சேர்த்துருக்காங்க. அதுக்கு ஜெயலலிதா அவர்கள் என்ன பிரச்சனை பண்ணாங்க, விஜய் வந்து எப்படி கை கட்டி நின்று பவ்யமாக வீடியோ போட்டார் அப்படிங்கிற விஷயம்லாம் நமக்கே தெரியும். அந்த வீடியோ கூட யூடியூப்பில் இருக்கும்னு நினைக்கிறேன், சர்ச் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஜெயலலிதா அவர்களை விஜய் வந்து சந்திக்கிறதுக்கு நேரம் கேட்டிருக்காரு, ஆனால் நேரமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கொடநாடு எஸ்டேட்டுக்கு போனால் வாட்ச்மேனை விட்டு விரட்டி அடிக்கிறாங்கங்கிற செய்திகள்லாம் வெளியாகிட்டு இருந்தது. ஸோ அந்த விஷயமும் தலைவர் வந்து mgr கிட்ட காட்டுற மரியாதையும் ரெண்டும் ஒன்றாகாது. மரியாதை வேறு, மண்டி போடுறதுங்கிறது வேறு. mgr அவர்கள் மேலே தலைவர் வந்து எப்போதுமே ஒரு மிகப்பெரிய மரியாதை வச்சுருக்காங்க. அதை பல பேட்டிகளில் பல மேடைகளில் தலைவரே சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த தற்குறிகளுக்கு வரலாறும் தெரியலை, ஒன்றும் தெரியலை. சும்மா இந்த வீடியோவை பார்த்த உடனே ஓ Rajini கை கட்டி நிற்கிறாரு, அதனால் இதுவும் விஜய் பண்ணதும் ஒன்று தான் அப்படின்னு சோசியல் மீடியாக்களில் பரப்பிட்டு கிடக்குறானுங்க.